அனைவருக்கும் வணக்கம். அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி மாதுளம்பழம் பொறிச்சிட்டு வந்தேன். அது உள்ளே எப்படி கலரில் இருக்கும்னு நிறையா கேட்டீங்க. அது எப்படி கலரில் இருக்கும்னு உங்களுக்கு அறுத்து காமிச்சிடணுங்க. இதை நம்ம பொறிச்ச மாதுளம்பழம் அன்னைக்கு பார்த்தோம்லங்க, இந்த மாதுளம்பழம் இது வந்து உள்ளே இந்த கலரில் இருக்குங்க. அதாவது அதுலேருந்து லைட் பிங்க் கலரில் இருக்குது. நண்பர் அமர்நாத் வந்து நாட்டு மாதுளை நல்ல வெரைட்டியாக வேணும், நான் ஒரு இரநூறு முந்நூறு செடி நல்லான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்காகவே சில வெரைட்டியெல்லாம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்குதுங்க. பழனி கனகராஜனங்கிட்டேருந்து ஒரு வெரைட்டி வாங்கி போட்டு இப்போல்லாம் முளைச்சிருக்குது. அது வந்து கடினம் இல்லாத விதைகள், அது இதே கலரில் தான் இருக்குங்க. இது வந்து இந்த கலரில் இருக்குது. இது லைட் பிங்க் கலரு. இது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவருக்கு இந்த வருஷம் அந்த மாதுளையும் கொஞ்சம் போட்டு நம்ம ஏரியாவில் கமர்ஷியலாக வர வச்சிட்டோம்னு வைங்களேன், அப்புறம் அதுவும் சக்ஸஸ் பண்ணிடலாம். சும்மா ஒன்றுமே போடலைங்க. இதுக்கு நல்லா தண்ணியும் கூட கொடுக்கக்கூடாதாட்டு இருக்குது. மாதுளைக்காய் மாதுளம்பழம் சொத்தையாகிறதுக்கு காரணம் அதிக தண்ணி இருந்தாலும் அப்படி ஆயிருமாட்டு இருக்குது. அதனால் நம்ம அவரோடது வந்து கொஞ்சம் ட்ரையாக நடந்தால் அதனால் மாதுளை நல்லா வந்துடும்னு ஒரு ஐடியா பண்ணுறோம். ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி கொடுக்கலாம்ட்டு இருக்கிறேனுங்க. கொடுத்துட்டு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்க, ஒன்றும் கூட சொத்தையே இல்லை, அருமையாக இருக்குது முத்து. இப்படி வந்துருச்சுன்னா போதும். ஆனால் கமர்ஷியலாக போடுறீங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து உணவு காட்டில் ஒரு பத்து பத்து மரத்தை நட்டு வைங்க, அது பாட்டுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு இருக்குட்டு. இது வந்து ஆனால் விதை கெட்டி கெட்டி விதைங்க. கனகராஜ் அண்ணங்கிட்ட வாங்கியிருக்கிறது வந்து கெட்டி இல்லாத விதை. அவங்க மகாராஷ்டிராவே போய் ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் ஆன மரத்துலேருந்து விதையை எடுத்து கொண்டு வந்து போட்டு அதிலிருந்து மரக்கம் உற்பத்தி பண்ணி இப்போ அந்த மரமே அஞ்சாறு வருஷம் ஆகி காய் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. அதில் தான் அவர் விதையெடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்டார். கொண்டு வந்தே கொடுத்துட்டு போனாருங்க. பழத்தை வந்து பழனியிலேருந்து கொண்டுட்டு வந்தே கொடுத்துட்டு போனார். பாருங்க, முத்தே சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த இது வந்து அந்த கேட்டில் நசுக்கிடுன்னு சொன்னல, இது சொத்தையாகலைங்க. கேட்டு வந்து கேட்டோரத்தில் இருக்கிறதுனால கேட்டு திறந்து மூடுனதுல இது நசுக்கி போடுதுங்க. இந்த காயை நசுக்குனதுனால இது இப்படி இருக்குது. மற்றபடிக்கு சொத்தையெல்லாம் இல்லை. இந்த நசுக்காத இடத்துல நல்லா இருக்குது பாருங்க முத்து. இன்றைக்கி இது போட்டுருவோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கி. வேணுங்கிறவங்க இந்த கன்று ரெடியானோடனே வீடியோ போடுவோம், அப்போ வந்து வாங்கிக்கிங்க.
ஏன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதுளம்பழத்தை பொறுத்த வரைக்குங்க நம்ம ஹீமோகுளோபின்ல இருக்குது இல்லைங்க ரத்த செல்கள், அந்த ரத்த செல்லும் இந்த மாதுளையினுடைய முத்தும் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நம்ம அந்த அணு வந்து இப்படித்தான் இருக்குங்களாமா, மேலே வந்து இப்படி இருந்துட்டு உள்ளே வந்து இந்த கொட்டை இருக்குது இல்லைங்க, அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் சொன்னார். அப்போது ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைக்கு, இந்த ரத்த சோகை, ஹீமோகுளோபின் கம்மியாகி இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து மாதுளம்பழம் கட்டாயம் சாப்பிடணும். எந்த மாதுளம்பழம் சாப்பிடணும்? இந்த மாதிரி நாட்டு மாதுளம்பழம் சாப்பிடணும். ஹைப்ரிட் கோழி, இந்த ஹைப்ரிட் மாதுளை வந்து பிராய்லர் கோழியாட்டம், அதை வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு வேணும்னு நிறைய மொழியாக வேறு எதுவுமே நடக்காதுங்க. இது பாருங்க, இதுமே ஜம்முன்னு இருக்குது, அருமையான மாதுளை. இதை ஒரு பத்து காயாட்டம் வந்த நண்பர்கள் காய் முத்தி இருக்கு முத்தி இருக்குன்னு நிறைய பொறிச்சு பொறிச்சு கீழே போட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு பத்து காயாவது கிடச்சிருக்கு, பத்து பழமாவது கிடச்சிருக்கு. எல்லாம் விதை நிறைய போட்டிருந்துருக்கலாம். ஒன்றும் மாதுளம்பழத்துக்கு வந்து எப்படி பழமாக பழுக்கலையாங்கிறது நிறைய பேர்த்துக்கு கண்டுபிடிக்க தெரியறதில்ல. அது முதல்ல ஒரு தாட்டு ரெண்டு தாட்டில் அது வராதுங்க. நீங்களே வந்து மரத்தை நட்டு விட்டீங்கன்னா அது போக போக நம்மளுக்கே வந்துடும். நல்லா இது பச்சை கலராக இருக்குங்க காயாக இருக்கையில். அப்போவே வந்து பொறிச்செறிஞ்சிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கலர் மாறுமுங்க. இந்த இந்த மாதிரி பச்சையிலேருந்து பச்சையும் மஞ்சளும் கலந்த மாதிரி மாறி இதே பழம் வெடிக்கி, ஆனால் வெடிக்கிற அளவுக்கு விட்டால் கிளி கொத்திட்டு ஓடிடு. இந்த மாதிரி கலர் ஆகும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா இதே மாதிரி அருமையாக இருக்குங்க. இந்த விதைக்கு எடுக்கிறதுனால வாயிலையெல்லாம் போட முடியாது. இது டேஸ்ட் நம்ம பார்த்த மாதுளை தாங்க. நானே இது வரைக்கும் ஒரு பத்து வகையான மாதுளையில் விதை எடுத்து போட்டிருப்போம். அதில் இதுவும் ஒரு வெரைட்டிங்க. அப்புறம் ரெண்டாவது வந்துங்க, மாதுளையை பொறுத்த வரைக்கும் வச்சு நல்லா கொஞ்சம் எரு போட்டு நல்லா தண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் காய்ச்சிரு. காய்ச்சதுக்கப்புறம் தண்ணி கம்மி பண்ணிடுங்க. நாட்டு மாதுளையுமே வந்து ஒரே வருஷத்தில் காப்புக்கு வந்துருமுங்க எப்படியாவது. அதனால் இன்றைக்கி எல்லாம் ரத்த சோகை வந்து கிடக்கிறதுக்கு கமர்ஷியலாக போட்டு கொண்டு வரமோ இல்லையோ, அவங்கவுங்க தோட்டத்தில் நல்லா ட்ரையான இடத்துல எல்லாம் மாதுளை சக்ஸஸ் ஆகுங்கிறது என்னோடய கணக்குங்க. இந்த இந்த நோய் விழுந்தது கருகருன்னு ஆயிடுது. இப்படி கலந்து வச்சிடணும், இல்லைன்னு வைங்க விதை போடுறதுக்கு பதிலாக வாயில் எடுத்து போட்டுருவோம்ல எனக்கு பதில.
ஆமாங்க.
இந்த நம்ம வீடியோகிராஃபர் வாயில் எடுத்து போட்டு இதனும் கொட்டை இப்படி கெட்டியாக இருக்குதுங்கிறாரு. நான் அந்த மாதிரி தான் நாட்டு மாதுளை கெட்டியாக இருக்குது. ரெண்டாவது இந்த மாதுளையை சாப்பிட்டா தான் நம்ம அந்த மாதிரி கெட்டியாகும்.
அப்படிங்கிறதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்குங்க. இப்போ இன்றைக்கி விதை போட்டுருவோமுங்க. இன்றைக்கி போட்டாச்சுன்னா இந்த ரெண்டு மாதத்துலேருந்து கண்ணெல்லாம் கிடைக்கும். இது அருமையான வெரைட்டி. இதையும் நீங்கள் வாங்கி ஒரு நாலு நாலு ம செடி நட்டு பாருங்க. அப்புறம் இதிலிருந்து விதை வந்தால் நீங்களே எடுத்து போட்டு போயிடலாம். நம்ம பப்பாளி எப்படி அமர்நாத் அவங்க எடுத்து போட்டாங்களோ அப்படி ஒரு தாட்டு தான் மோகன்ராஜ் கிட்ட வந்து செடி வாங்க வேண்டியது இருக்குது. அடுத்தது வாங்கவே வேண்டியதில்லை. விதை வந்து நீங்களே போட்டுடலாம். நீங்களும் கூட போட தேவையில்லை. எப்படியாவது உங்களுக்கு தெரியாமல் கிளி சாப்பிட்டு கிளி சாப்பிட்டு பக்கத்தோட்டத்தில் கூட கொண்டு போய் விதை போட்டு ஊரே பூரா முளைக்கி வச்சு விட்டு போயிருங்க. அதனால் நாட்டுக்கு ஏன் தேவைன்னு இதனால தான் தேவைங்க. விதைக்கு ஒவ்வொரு தாட்டு போய் நின்றுட்டு இருக்க முடியாதுல்ல. அதுதான் இந்த மாதுளங்கன்று இப்போ போட போகிறேன். நன்றி, வணக்கம்.